திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வளரும் தமிழகம் கட்சி சார்பில் 300 பேருக்கு மதிய உணவு. திருவாரூர் மாவட்டம் வளரும் தமிழ் கட்சி சார்பில் கடந்த ஒரு வாரமாக தினமும் 300க்கும் மேற்பட்ட உணவுப் பொட்டலங்கள் மதிய உணவாக ஆதரவற்றவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. திருவாரூர் மாவட்டத்திற்குட்பட்ட திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி போன்ற பகுதிகளில் இந்த உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் திருவாரூரில் இரண்டாவது முறையாக திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இன்று திருவாரூர் வடக்கு மாவட்ட வளரும் தமிழகம் கட்சி சார்பில் 300 நபர்களுக்கு மதிய உணவு மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. இந்த உணவுப் பொட்டலங்களை நோயாளிகளுடன் தங்கியிருப்பவர்கள் மற்றும் ஒப்பந்த முறையில் மருத்துவமனையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் என 300க்கும் மேற்பட்டவர்கள் வாங்கிச் சென்றனர். இதுகுறித்து வளரும் தமிழகம் கட்சியின் திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கிய செல்வம் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது, எங்கள் நிறுவன தலைவர் டாக்டர் பாலி பட்டாபிராமன் அவரது உத்தரவிற்கிணங்க இந்த உன்னத பணியினை ஒரு வார காலமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் செய்து வருகிறோம். மேலும் இன்னும் கூடுதலான நபர்களுக்கு உணவளிக்கும் வகையில் ஊரடங்கு முடியும் வரை தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்த பணியினை செய்யவிருக்கிறோம் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இணைச் செயலாளர் அரிஸ்டாட்டில், மாவட்ட செய்தி தொடர்பாளர் விஜி, ஒன்றிய செயலாளர் முருகானந்தம், திருவாரூர் நகர செயலாளர் வெற்றி உள்ளிட்ட வளரும் தமிழகம் கட்சியினர் பலரும் கலந்து கொண்டனர்.
இடையில வரவங்க கொடுக்காதானே. நிற்கிறவங்க விடுங்க.